சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் நீதிமன்ற வளாகத்திற்குள் இப்படிப்பட்ட சம்பவங்கள் இதற்கு முன்னால் ஆளும் அரசு அதிகார வர்க்கத்திற்கு எதிராக நடந்திருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான். முதன் முதலாக நேற்றைய தினம் நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற வளாகத்திற்குள் நடந்த விஷயம் என்பது நெஞ்சை பதைபதைக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா பேரபாயத்தில் இருக்கிறது. மோடியினுடைய ஆட்சியில், ஆர் எஸ் எஸ் ஆட்சியில் இந்தியா மிகப்பெரிய சிக்கலில் இருக்கிறது என்பது நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றம் எடுத்து வைத்த மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் நீதிமன்ற வளாகத்திற்குள் இப்படிப்பட்ட சம்பவங்கள் இதற்கு முன்னால் ஆளும் அரசு அதிகார வர்க்கத்திற்கு எதிராக நடந்திருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான். முதன் முதலாக நேற்றைய தினம் நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற வளாகத்திற்குள் நடந்த விஷயம் என்பது நெஞ்சை பதைபதைக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா பேரபாயத்தில் இருக்கிறது. மோடியினுடைய ஆட்சியில், ஆர் எஸ் எஸ் ஆட்சியில் இந்தியா மிகப்பெரிய சிக்கலில் இருக்கிறது என்பது நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றம் எடுத்து வைத்த சில வாதங்கள் நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. நேத்தைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், தேர்தல் பத்திரம் செல்லாது என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியது. அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுத்து அதுக்குள்ள நீ வந்து எல்லா தகவல்களும் கொடுக்கணும், தேர்தல் ஆணையத்தை கொடுத்துடணும், தேர்தல் ஆணையம் அதை பொதுமக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்க்கிற மாதிரி அதை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருபத்தி ஆறு நாட்கள் இருபத்தி ஆறு நாட்கள் கழிந்த பிறகு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நாங்க இதுவரைக்கும் அதை எடுக்கல, எங்களுக்கு இன்னும் கூடுதல் டைம் வேணும் அப்படின்னு. அது தொடர்பாகத்தான் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாக நீதிமன்ற நீதிபதிகள் எஸ்பிஐ கேட்கிறாங்க, எஸ்பிஐ கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, இருபத்தி ஆறு நாளா என்ன கிழிச்ச நீ, அதாவது என்ன புடுங்கின நீ, இந்தியாவிலே மிகப்பெரிய வங்கி இந்தியன் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு தான் சொல்றேன். இவ்வளவு பெரிய வங்கி இத்தனை நாள் இருந்த பிறகு கூட ஒன்றும் பண்ணலை அப்படின்னா யார்கிட்ட இதை சொல்லிட்டு இருக்கிறேன்? இன்னொன்னு கேஒய்சின்னு ஒன்று இருக்கும், உங்களுக்கு எல்லாம் தெரியும். வங்கி தொடர்பாக நம்ம எல்லாரும் இயங்கிட்டு இருக்கிறத கேஒய்சி. இந்த கேஒய்சி இருந்ததுன்னா எந்த தகவல், இந்த இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கிற தகவலை இமீடியட்டா எடுத்து கொடுத்துருக்க முடியும். அதை ஏன் கொடுக்கல? சரி, இருபத்தாறு நாளா நீ என்ன பண்ணங்கிறதாவது சொல்லு. இப்போ ஒரு இருபது சதவீதம் முடிஞ்சிருக்கு, ஒரு முப்பது சதவீதம் முடிஞ்சிருக்கு, இல்ல ஒரு அறுபது சதவீதம் முடிஞ்சிருக்கு, இல்ல ஒரு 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 இருபத்தையாயிரம் பேர் இரவு பகலா உழைச்சிட்டு இருக்கிறாங்க, இப்படின்னு ஏதாவது ஒரு தகவலை சொல்லு நீ. ஆனா அது கூட சொல்லாம இருபத்தாறு நாள் நீ பேசாம பொத்திக்கிட்டு இருந்துகிட்டு இன்னைக்கு வந்து நீ என்ன கேட்கிற? உனக்கு ஜூன் வரைக்கும் டைம் வேணும்னு கேட்கிற. டைம் எல்லாம் தர முடியாது. இன்று கடைசி நாள், இன்றைய தினம், அதாவது செவ்வாய்க்கிழமை, இந்த தினத்தில் நீ முழு தகவலையும் எங்களுக்கு கொடுத்தாக வேண்டும். கூடுதலாக என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? அப்படி கொடுக்கலன்னா இது மோடிக்கு, இது மோடியும் ஆர் எஸ் எஸ். ஏன்னா கனவு கண்டு கொண்டிருப்பவர்கள் அவர்கள் தானே. ஏன்னா நூறாவது வருட ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவை இந்தியாவில் அவர்களுடைய பதவி காலம் இருக்கும் போதே கொண்டாடி இந்துத்துவ ராஷ்டிரத்தை அமைப்பதற்கான முயற்சியில் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு ஒரு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிற நீதிமன்றம், நீ பட்டியல் தரும் வரையிலும் தேர்தல் நடக்காது, தேர்தல் நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தகவலையும் இந்த நேரத்தில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுல கூடுதலா இவ்வளவும் உச்ச நீதிமன்றம் பேசிய போது எஸ்பிஐ தரப்புல ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க. அதான் இன்றைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய பூகம்பத்தை கிளப்பி இருக்கு. என்ன தெரியுமா? நாங்க ஏதாவது கொடுத்தா அது ஏதாவது தவறா போய் முடிஞ்சிருமோ அப்படின்னு பேசுறாங்க. அதனுடைய பொருள், நாங்க உண்மையை சொன்னா மோடியும் ஆர் எஸ் எஸும் கூண்டுக்குள்ள போயிருவாங்களே, நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பெரிய பூகம்பத்தை எஸ்பிஐ உச்ச நீதிமன்றத்திற்குள் சொல்லி இருக்கிறது. பாருங்க எவ்வளவு பெரிய, அதாவது நீங்க பாருங்களேன், இது வந்து சங்க பரிவாரங்கள் எஸ்பிஐ வைத்து நடத்தி இருக்கக்கூடிய ஒரு பித்தலாட்டத்தினுடைய ஒரு சிறு பகுதி. இந்த பத்து வருடத்தில் இவனுங்க நடத்தி இருக்கக்கூடியது எவ்வளவு பெரிய பித்தலாட்டங்களை நடத்தி இருப்பார்கள், எவ்வளவு பெரிய ஊழல்களை செய்திருப்பார்கள் இல்லையா? ஏன்னா நமக்கு தெரியும், இவனுங்க வந்து அதானிட்டு இருந்து எவ்வளவு வாங்கியிருப்பானுங்க, அம்பானி கிட்ட இருந்து எவ்வளவு வாங்கியிருப்பானுங்க, மற்ற பிற இந்தியாவுடைய பெரும் முதலாளிகள்ட்ட இருந்து என்ன வாங்கியிருப்பானுங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அது எப்படி வாங்குறானுங்க இவனுங்க? ஒரு புதிய திட்டம் கொண்டு வரானுங்க, தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க.
கொண்டு வந்து இதன் மூலம் சரி நீ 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 அப்படி நீ பெரும் முதலாளிகள்ட்ட இருந்து பணம் வாங்கு, ஏன்னா பணம் வாங்காம இருக்கிறது நீ என்ன கம்யூனிஸ்ட் கட்சியா இல்லையா? அப்படி இல்லை. நீ வந்து ஒரு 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 முழுக்க முழுக்க ஒரு ஒரு பித்தலாட்ட கட்சி இல்லையா? ஒரு பித்தலாட்ட கட்சியை சார்ந்தவன் பணம் வாங்கு, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனா நீ எவ்வளவு வாங்கு வாங்குற அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணுமா? அதை கேட்டா என்ன சொல்லுவேன்? ஐயோ அதை சொல்ல மாட்டோம்னு சொல்றேன். ஏன்னா ராஃபேல் விஷயத்துல உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கே அச்சுறுத்தல் விளைவிக்கக்கூடிய ஒரு சம்பவம், அதுல வந்து மிகப்பெரிய ஊழல் வந்து modi செஞ்சிருக்கிறார் அப்படின்னு உலக ஊடகங்கள் போட்டி போட்டு எழுதுறான். அது தொடர்பான தகவல்களை கொண்டு வாப்பா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல அது வந்து பெரிய ஆபத்து, இந்தியாவுடைய பாதுகாப்புக்கே அது மிகப்பெரிய பாதா அச்சுறுத்தலா போயிடும், அந்த ரகசியங்களெல்லாம் நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் எதற்காக சொல்றேன்னா, உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து பல விஷயங்களுக்கு திறவுகோலாக இருக்க போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எஸ்பிஐ இந்த தகவல்களை எல்லாம் வெளியே விட போறாங்க. வெளியே விடும்போது என்ன ஆகும்? modi யும் பாஜகவும் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சிடும் நமக்கு. அது ஒன்று. ஏற்கனவே ஒரு நூத்தி ஐம்பது இடங்கள் கூட பாஜகவிற்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்காது அப்படிங்கிறதா சொல்லப்படுகிறது. அப்படி இருந்து இந்த செய்தியும் கூட வரும்போது என்ன ஆகும்? முழுக்க முழுக்க பாஜக என்றைக்குமே இனிமேல் இந்தியாவில் துளிர்விட முடியாத அளவிற்கு மக்களால் அந்த கட்சி துடைத்தெறியப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பாருங்களேன், ஒரு நீதிமன்ற வளாகத்துக்குள்ள ஒரு நீதிமன்ற நீதிபதிகள் இவ்வளவு கோவமா பேசுறாங்க, இவ்வளவு கடுப்பா பேசுறாங்கன்னா பாருங்க. இன்னொன்னு சொல்றாங்க, அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீதிமன்ற நீதிபதிகள் சொல்றாங்க, இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய வங்கி எஸ்பிஐ தான், இந்த வங்கிட்ட குறைந்தபட்ச நேர்மை இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்களேன், எவ்வளவு கஷ்டம் பாருங்களேன். வங்கினாலே நம்ம சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு அது எஸ்பிஐன்னா என்ன நினைப்போம் சொல்லுங்க? மற்ற பிரைவேட் பேங்கை விட நம்ம வந்து அரசு வங்கியை தான் நம்ம கூடுதலா நம்புவோம். ஏன் நம்புவோம்? அதுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கு, ஒரு கேரண்டி இருக்கு இல்லையா? அந்த வங்கியில கொண்டு போய் பணம் போடுறதுக்கோ இல்லை அது தொடர்பான சில வேலைகள் செய்கிறது. இப்போ வட்டி கூட நமக்கு குறைவு. இப்போ நகை வச்சாலும் அரசு வங்கிகள்லாம் வட்டி குறைவு, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதனால அரசு துறை சார்ந்த அரசு துறை சார்ந்த இந்த எஸ்பிஐ வங்கி மீது மக்களுடைய ஒரு நம்பிக்கைங்கிறது ரொம்ப பெருசு. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுது? இவ்வளவு பெரிய வங்கி நீங்க இப்ப அப்படிப்பட்ட வங்கியிலிருந்து ஒரு குறைந்தபட்ச நேர்மையை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்றைக்கு அவங்க பேசுறாங்கன்னா எஸ்பிஐயை இந்த modi யும் பாஜகவும் சேர்ந்து எப்படி மாத்தி வச்சிருக்காங்க, கூடுதலா நிர்மலாவும் சேர்ந்து. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எந்த அளவிற்கு. இன்னொன்னு இன்னொன்னு இன்னொரு தகவலை கூட சொல்றாங்க. என்ன அப்படின்னா, மும்பை எஸ்பிஐ அலுவலகத்துல இந்த தகவல்கள் எல்லாமே ஏற்கனவே சேகரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து கொடுக்க கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குது. அப்ப எல்லாம் தெரியுது, நீதிமன்றத்திற்கு எல்லாமே தெரியுது.
இது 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 வந்து மும்பை எஸ்பிஐ தலைமை அலுவலகத்துல இந்த செய்திகள் எல்லாமே இருக்கு. எவன் எவன் எவ்வளவு பணம் வாங்கினா, என்ன பண்ணா, யார் யார் பேர்ல வாங்கினா அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் அங்க இருக்கு. ஆனா கேட்டா கொடுக்க மாட்டான். அங்கிருந்து உனக்கு இங்க எடுத்துட்டு வர்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறான். மொத்தத்தில் modi ஆட்சியின் முடிவுக்கு, modi ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய தினம் இருக்க போகிறது என்பதை இந்திய மக்கள் பார்க்க போகிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.